Biryani Abirami வழக்கில் எழுதப்பட்ட இருநூறு பக்க தீர்ப்பு அபிராமியுடைய தலை எழுத்தையே மாத்திருக்கு. இருநூறு பக்கத்துல முக்கிய சாட்சியங்களை வச்சுதான் இந்த தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கு. உயிரிழந்த சிறுவன் கொடுத்த வாக்குமூலம் தான் இத்தனைக்கும் காரணமா? சாட்சியங்கள் சொன்னது என்ன? விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை kunrathur பகுதியை சேர்ந்த அபிராமி அப்படின்ற பெண் தன்னுடைய இரு குழந்தைகளையே கொலை செஞ்சதா கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்க தன்னுடைய ஆண் நண்பரோட சேர்ந்து திட்டமிட்டு இந்த மாதிரியான செயல ஈடுபட்டதா கூறப்படுது. அதே பகுதியில பிரியாணி மாஸ்டரா வேலை செஞ்சுட்டு வந்த மீனாட்சி சுந்தரம் அப்படின்றவரோட தகாத உறவுல இருந்த அபிராமி இந்த மாதிரி தன்னுடைய குழந்தைகள் கணவரை கொலை செய்யும் முயற்சியில ஈடுபட்டதுல குழந்தைகள் கொலை செய்யப்பட்டதாகவும் கணவர் உயிர் பிழைத்ததாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த சூழலதான் இந்த வழக்கு விசாரணை ஏழு ஆண்டுகளா நடந்துட்டு வந்த நிலையில இவங்க ரெண்டு பேருக்கும் சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனை விதிச்சு பதினஞ்சாயிரம் அபராதமும் விதிச்சு நீதிபதி தீர்ப்பளிச்சிருந்திருக்காரு. நீதிபதி செம்மல் சுமார் இருநூறு பக்கத்துக்கு இந்த தீர்ப்பை எழுதியிருந்திருக்காரு. அதுல முக்கிய சாட்சியா எழுதப்பட்டது என்னன்னா, அபிராமியுடைய மகன் உயிரிழக்கிறதுக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி சொன்ன தகவல் தானாம். அதாவது உயிரிழக்கிறதுக்கு முன்னாடி, இந்த கொலை சம்பவம் நடக்கிறதுக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி அபிராமி மீனாட்சி சுந்தரம் வீட்டுக்கு போய் தங்கியிருந்ததாகவும், தன்னுடைய மனைவியை தேடின அபிராமியுடைய கணவர் விஜய் கிட்ட மகன் அம்மா அங்கிள் வீட்டுல தங்கியிருக்காங்க அப்படின்ற தகவலை தெரிவிச்சதாகவும் இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. அதனால அபிராமி அப்ப இருந்து தன்னுடைய குழந்தைகள் மேல கோபத்துல இருந்ததாகவும் அதை தொடர்ந்துதான் திட்டம் தீட்டி கொலை செஞ்சதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. அபிராமியுடைய கணவர் ஹவுஸ் ஓனர் கவிதா உட்பட இருபத்தி ஐந்து சாட்சியங்கள் கிட்ட விசாரணை மேற்கொண்டுதான் இந்த தீர்ப்பானது எழுதப்பட்டிருக்கு. அதுல முக்கிய சாட்சியமா ஹவுஸ் ஓனர் கவிதா கொடுத்ததுதான். அதாவது மீனாட்சி சுந்தரம் இதுவரைக்கும் ரெண்டு தடவை அபிராமியை பார்க்க வீட்டுக்கு வந்ததாகவும் அப்போ ஹவுஸ் ஓனர் வார்ன் பண்ணி அனுப்பிச்சதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சம்பவத்தன்னைக்கு அபிராமி கிட்ட மீனாட்சி சுந்தரம் சில தகவல்களை சொன்னதாகவும் அதையும் ஹவுஸ் ஓனர் தெரிவிச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு பால்ல விஷம் கொடுத்துருன்னு மீனாட்சி சுந்தரம் அபிராமி கிட்ட சொன்னதா ஹவுஸ் ஓனர் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல அபிராமியுடைய அப்பா கணவர் விஜய் கிட்ட வந்து சாட்சியங்களை மாத்தி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வலியுறுத்தினதாகவும் கணவர் நீதிமன்றத்துல தெரிவிச்சிருந்திருக்காரு. இந்த மாதிரி பல சாட்சியங்களை வச்சுதான் சுமார் இருநூறு பக்கங்களுக்கு இந்த தீர்ப்பானது எழுதப்பட்டு நீதிபதி செம்மல் இந்த மாதிரியான கடுங்காவல் தண்டனையை இந்த ரெண்டு குற்றவாளிகளுக்கும் கொடுத்திருந்திருக்காரு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.